நம்ம திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் பக்கம் பொதக்குடின்னு ஒரு ஊர் இருக்குல்ல, அங்க ஐம்பது வருஷம் பழமையான உமர் பின் கத்தாப் பள்ளிவாசல இப்போ ஒரு ரெண்டு கோடி ரூபாய் செலவுல புதுசா கட்டியிருக்காங்க. இன்று அதோட திறப்பு விழா நடக்க போகுது. இந்த திறப்பு விழாவுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம் தான் இப்போ எல்லாரையும் நெகிழ வச்சிருக்கு. என்னன்னா, பொதக்குடியை சுற்றி இருக்க ஆய்க்குடி, அகர பொதக்குடி கிராமங்களை சேர்ந்த நம்ம இந்து மத சகோதரர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு மத நல்லிணக்கத்துக்கு சான்றா நூற்றி ஐம்பது தட்டுகளில் சீர்வரிசை கொண்டு வந்திருக்காங்க. சும்மா இல்லைங்க, மேளதாளம் முழங்க கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்திருக்காங்க. அந்த தட்டுகள்ல பூ, பழம், இனிப்பு, வாழைத்தாருன்னு அப்படியே ஒரு தாய்மாமன் வீட்டு விசேஷத்துக்கு சீர் கொண்டு போற மாதிரி கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. இத பார்த்த அங்கிருந்த இஸ்லாமிய சகோதரர்களுக்கு அப்படியே மனசு நெகிழ்ந்து போச்சு. ஓடி வந்து அவங்கள எல்லாம் கட்டி அணைச்சு வாப்பா வாங்கன்னு வரவேற்று எல்லாருக்கும் கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்து உபசரிச்சு பள்ளிவாசல்ல வச்சு அவங்களுக்கு சிறப்பான மரியாதையும் செஞ்சிருக்காங்க. ஆய்க்குடியை சேர்ந்த வேலுன்னு ஒருத்தர் பேசும்போது கூட சொன்னாரு, நாங்க ரொம்ப காலமா இங்க அண்ணன் தம்பியா தான் பழகிட்டு வரோம், அதான் எங்க வீட்டு விசேஷம் மாதிரி வந்துட்டோன்னு. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. மதம் எல்லாம் மனுஷங்களுக்குள்ளதான், ஆனா மனசுன்னு வந்தா நாம எல்லாரும் ஒண்ணுதான்னு இந்த மக்கள் நிரூபிச்சிருக்காங்க பாருங்க. அதுதான் நிஜமான அன்பு.
பொதக்குடி கிராமத்தில் எங்களோட சகோதரர்கள் மூலமாக புதிய பள்ளிவாசலை கட்டி இன்றைக்கி திறந்தாங்க. அதுக்கு நாங்கள் பல தலைமுறையாக நாங்கள் எல்லாருமே மாமன், மச்சான், அண்ணன், தம்பி உறவாக இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நாங்கள் ஏராளமானோர் எந்த ஜாதி மத பாகுபாடு இல்லாமல் வந்து கலந்துக்கிட்டு சீர்வரிசையோடு வந்து எங்களோட சமூக நல்லிணக்கத்தை பறைசாற்றியிருக்கோம்.